ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம் மாணவர்களே. வகுப்பு ஐந்து, தலைப்பு இலக்கணம். இன்னைக்கு இலக்கண பகுதியில பெயர்ச்சொல் வினைச்சொல் பார்க்க போறோம். பெயர்ச்சொல் வினைச்சொல் பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி சொல் சொல்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு எழுத்து தனித்து நின்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தருவது சொல் எனப்படும். ஓர் எழுத்து தனித்து நின்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவதல் தான் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஓர் எழுத்து தனித்து நிறுத்து நின்று பொருள் தருவதற்கு இங்க மூன்று படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மூன்று படங்கள் என்னென்ன பாருங்க. தீ, பூ, கை. இது மூன்றும் ஓர் எழுத்து. ஓர் எழுத்து தனித்து இருந்தாலும் நெருப்பு, மலர், உடலின் ஒரு உறுப்பு போன்ற பொருளை தருகின்றன. ஆகையால் ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் தன் தருவதால் இது சொல். அடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தாலும் அது சொல்னு பார்த்தோம். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரக்கூடியது என்னென்ன அப்படின்னு பார்த்தா இங்க மூன்று படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மரம், பெட்டி, புத்தகம். ம, ர, இம், மரம். மூன்று எழுத்துக்கள் இருக்கின்றன. பெட்டி, பே, it, D, மூன்று எழுத்துக்கள் இருக்கின்றன. புத்தகம், பு, இத், த, க, இம், புத்தகம். ஐந்து எழுத்துக்கள் இருக்கின்றன. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தாலும் சொல் எனப்படும். ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் தந்தாலும் சொல். ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருளை தருமாயின் அதுவும் சொல். அப்போ சொல் என்றால் என்ன என்பதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து சொல் நான்கு வகைப்படும். சொல் நான்கு வகைப்படும். எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். அந்த நான்கு வகைகள் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். சொல் நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த பெயர்ச்சொல் வினைச்சொல்ல தான் நாம இன்னைக்கு நமக்கு பாட புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடைச்சொல் உரிச்சொல் பத்தி நீங்க அடுத்து வரக்கூடிய பெரிய வகுப்புகள்ல தெரிஞ்சுக்குவீங்க. முதல்ல நம்ம பெயர்ச்சொல்னா என்ன, வினைச்சொல்னா என்னங்கிறத படிச்சிடலாம்.
பெயர்ச்சொல்னா ஒன்றன் பெயரை உணர்த்தும் சொல் பெயர் சொல் என பெயர் சொல் எனப்படும் ஆகும். ஒன்றன் பெயரை உணர்த்தக்கூடியதுன்னா என்னது? ஒன்றன் பெயரைனா எது ஒன்றாக வேண்டுமானும் இருக்கலாம். உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் உங்களுடைய நண்பனின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? கலா, மாலா, கீதா, மணி, செல்வம், இந்த மாதிரி உங்களுடைய தோழன் தோழிகளுடைய பெயர்களை நீங்க சொல்லுவீங்க இல்லையா? அடுத்து உங்களுக்கு அருகில் ஏதோ ஒரு மரம் இருக்கு அப்படின்னா அதோடைய பெயர் என்ன அப்படின்னு யாராவது கேட்கும்போது நீங்க என்ன சொல்வீங்க? மாமரம், தென்னை மரம், புளிய மரம்னு அந்த மரத்திற்குரிய பெயரை சொல்வோம் இல்லையா? அப்போ எந்த ஒரு பொருளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒன்றன் பெயரை உணர்த்தும் சொல் பெயர் சொல். அப்போ எதோடைய பெயராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதன் பெயரை மற்றவர்களுக்கு உணர்த்தக்கூடியதாக அமைவதுதான் பெயர்ச்சொல். அடுத்து இந்த பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அந்த ஆறு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். அந்த ஆறு என்னென்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இந்த ஆறையும் நாம இப்போ விரிவா பார்க்கலாம். முதல்ல பொருட்பெயர்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். ஒரு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். அது உயிருள்ள பொருளாகவும் இருக்கலாம் அல்லது உயிரற்ற பொருளாகவும் இருக்கலாம். உயிருள்ள பொருளையும் குறிக்கும் மற்றும் உயிரற்ற பொருளையும் குறிக்கும். உயிருள்ள இங்க ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் படத்துல பாருங்க என்ன இருக்கு? கல். கல்னா உங்களுக்கு தெரியும், அதுக்கு உயிர் இருக்கா? கல்லுக்கு உயிர் இல்லை இல்லையா? அப்போ கல் உயிரற்ற பொருளுக்கு எடுத்துக்காட்டு. உயிருள்ள பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு மயில். மயில் தோகையை விரித்து அழகாக ஆடும் இல்லையா? மயிலுக்கு உயிர் இருக்கு. அப்போ உயிருள்ள பொருளாக இருந்தாலும் உயிரற்ற பொருளாக இருந்தாலும் பொருளை குறிக்கும் பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். அடுத்து பார்க்கக்கூடியது இடப்பெயர். ஒரு பொதுவான இடத்தை குறிக்கக்கூடியது இடப்பெயர். ஓர் இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர் எனப்படும். இங்க முதல் படத்துல பாருங்க என்ன இருக்கு? நமது பள்ளி. நமது பள்ளியில நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாரும் வந்து படிச்சு பாடம் படிப்போம் இல்லையா? அதே மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய படம் என்னது? பூங்கா.
அனைவருக்கும் பிடித்தமான ஒரு இடம், குழந்தைகள் மிகவும் விரும்பி செல்லக்கூடிய ஒரு இடம், குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு இடம் பூங்கா. பள்ளி, பூங்கா எல்லாம் பொதுவான ஒரு இடம் இல்லையா? பள்ளி, பூங்கா மட்டும் இடம் கிடையாது இல்லையா? தெரு, கடை, கோவில், நீங்க வசிக்கக்கூடிய ஊர் திருவள்ளூர், நமது பள்ளி இருக்கக்கூடிய இடம் ஜெயின் நகர், இதெல்லாம் ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது இல்லையா? அப்போ ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது இடப்பெயர் எனப்படும். இடத்தை குறிக்கக்கூடியது இடப்பெயர் எனப்படும். இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு பள்ளி, பூங்கா. அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடியது காலப்பெயர். காலப்பெயர்னா என்னன்னா காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். அடுத்து வரக்கூடிய தமிழ் மாதம் என்ன? ஐப்பசி இல்லையா? அப்போ ஐப்பசி என்ற அந்த காலத்தை குறிக்கக்கூடியதுதான் காலப்பெயர். அடுத்து என்ன என்ன காலம் வரும்? கோடைக்காலம் வரும் இல்லையா? அப்போ வெயில் பயங்கரமா அடிக்கும் இல்லையா? வெயில் சுட்டெரிக்கும். அந்த மாதிரி வெயில் சுட்டெரிக்கக்கூடிய காலத்தை எப்படி அழைப்போம்? கோடைக்காலம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அடுத்து வரக்கூடிய காலம் எது அப்படிங்கிறத அங்க உணர்த்தக்கூடிய அந்த காலம்தான் காலப்பெயர். எனக்கு பன்னிரண்டு மணி அளவில் வகுப்பு முடிவடையும். பன்னிரண்டு மணி அளவில் சொல்லுவோம் இல்லையா? அப்போ பன்னிரண்டு மணி அளவில்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தை குறிக்கக்கூடியதுதான் காலப்பெயர். ஆண்டு, வருடம், கிழமை, நாள் இதெல்லாம் குறிக்கக்கூடியது காலப்பெயர். இந்த மாதிரி வர்றதெல்லாம் குறிக்கக்கூடியது காலப்பெயர். காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டுக்கள் தான். காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு நேரம், மழைக்காலம். மழைக்காலம்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு காலம் இல்லையா? அடுத்து நாம பார்க்கக்கூடியது சினை பெயர். சினை என்றால் உறுப்பு. சினை என்றால் உறுப்பு. சினை என்றால் உறுப்பு.
உறுப்பு. பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் எனப்படும். பொருளின் உறுப்பைனா நமக்கு கண்கள் இருக்கு, காதுகள் இருக்கு, மூக்கு இருக்கு, வாய் இருக்கு, கைகள் இருக்கு, கால்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விலங்கினங்களுக்கு பாத்தீங்கன்னா வால் இருக்கும், கால்கள், வாய் இதெல்லாம் இருக்கும். பறவைகளுக்குன்னு பார்க்கும்போது இறக்கைகள் இருக்கும், அலகு இருக்கும் இல்லையா? மரம்னு எடுத்தோம்னா அதோடைய உறுப்புகள் என்னது? கிளை, தண்டு, இலை போன்றவை மரத்தின் உறுப்புகள். அப்போ பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினை பெயர் எனப்படும். இப்போ சினை பெயருக்கு எடுத்துக்காட்டா இங்க இரண்டு படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று மனிதனின் உடல் பாகங்களுள் ஒன்று கண், மற்றொன்று மரத்தின் உறுப்புகளான பாகங்களில் ஒன்று இலை. அடுத்து சினை பெயருக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது பண்பு பெயர். பண்பு பெயர்னா பண்பு பெயரை குணப்பெயர் என்றும் குறிப்பிடுவர். பண்பு பெயரை குணப்பெயர் என்றும் குறிப்பிடுவர். குணம். பண்பு பெயரை என்னன்னு சொல்லலாம், குணப்பெயர்னும் சொல்லலாம். பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் எனப்படும். ஒரு பொருளின் குணத்தை, பண்பை குறிக்கக்கூடியது பண்பு பெயர். பெண்கள் வளையல் அணிவதை நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? பெண்களின் வளையல் எவ்வாறு இருக்கும்? பெண்களின் வளையல் எப்படி இருக்கும்? வட்டமாக இருக்கும் இல்லையா? அப்போ வளையலின் பண்பு என்னது? வட்டமாக இருக்கக்கூடியது இல்லையா? அப்போ பெண்களின் வளையலின் பண்பு எப்படி இருக்கும்னா வட்டமாக இருக்கும்னு நீங்க சொல்வீங்க இல்லையா? அப்போ அந்த வட்டம் என்பதுதான் அந்த வளையலின் பண்பு. ஒரு பொருளின் பண்பு எப்படி இருக்கும்ன்றதை எடுத்து சொல்லக்கூடியதுதான் பண்பு பெயர், குணப்பெயர். இங்க பாருங்க, முதல் படத்துல என்ன இருக்கு? ஒரு வயல், பச்சை பசேல் என்று ஒரு வயல் இருக்கு இல்லையா? வயல் செழுமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது செழுமை எப்படி இருக்கு? பச்சை பசேல்னு இருக்கிறது இல்லையா? அப்போ செழுமை என்ற சொல் குறிக்குது. செழுமை என்பது அந்த வயலின் பண்பை குறிக்கிறது. அப்போ பண்பு பெயர்னா பொருளின் பண்பை குறிக்கக்கூடியதுதான் பண்பு பெயர். செழுமை, வட்டம் இதெல்லாம் என்னது?
பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டுகள். உங்களுக்கு பக்கத்துல ஒரு தென்னை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தென்னை மரம் எப்படி இருக்கும்? உயரமாக இருக்கும் இல்லையா? அப்புறம் தென்னை மரம் உயரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மரத்துல தென்னை மரம்னா உயரமாக தான் இருக்கும் இல்லையா? அப்போ உயரம் என்பது தென்னை மரத்தின் பண்பை குறிக்கிறது இல்லையா? அடுத்து நாம பார்க்கக்கூடியது தொழிற்பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். தொழிலை குறிப்பது தொழிற்பெயர் எனப்படும். நாம செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அதை குறிக்கக்கூடியதுதான் தொழிற்பெயர். நீங்க நடனம் ஆடிட்டு இருக்கீங்கன்னா அது ஆடுதல் என்பது தொழிற்பெயர். படித்தல் என்பது தொழிற்பெயர். தொழிற்பெயர்ல வரக்கூடிய இந்த ஆடுதல், படித்தல், நம்ம செய்யக்கூடிய தொழில்ல வேலையை குறிக்கக்கூடியது தொழிற்பெயர். இது காலம் காட்டாது. தொழிற்பெயர் காலம் காட்டாது. ஆடுதல், படித்தல் இதெல்லாம் தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டுக்கள். அடுத்து நாம பார்க்கக்கூடியது, நாம பெயர் சொல்லை பத்தி முயற் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நாம பார்க்கக்கூடியது வினைச்சொல். வினைச்சொல்லை பத்தி பார்க்கும் பொழுது வினைச்சொல்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். வினைச்சொல்னா என்னது? செயலை குறித்தல்னு சொல்லியிருக்காங்க. எந்த செயலாக இருந்தாலும், நாம் மேற்கொள்ளும் செயல் எதுவாக இருந்தாலும் அதை குறிக்கக்கூடியதுதான் வினைச்சொல். விளையாடினான், உண்டான், எழுதினான், இது போன்ற செய்யக்கூடிய செயலை குறிக்கக்கூடியது வினைச்சொல் எனப்படும். இங்க பாருங்க, விளையாடினான். நாம தொழிற்பெயர்லயும் என்ன படிச்சோம்? பணி, வேலை செய்யக்கூடியத நாம தொழிற்பெயர்ல படிச்சோம் இல்லையா? ஆடுதல், படித்தல் அதெல்லாம் வந்து காலம் காட்டாது அப்படின்னு படிச்சோம் இல்லையா? ஆனா வினைச்சொல்ல பாருங்க, விளையாடினான். விளையாடினான் எப்ப விளையாடினான்? நேற்று விளையாடினான், அதற்கு முன்தினம் விளையாடினான் இல்லையா? எப்ப விளையாடினான்னு சொல்லும் பொழுது அது இறந்த காலத்தை காட்டுகிறது இல்லையா? அப்போ வினைச்சொல் காலம் காட்டி வரும். உண்டான், உண்டான்னா காலையில சாப்பிட்டிருப்பான் இல்லையா? இல்ல இரவு, அதற்கு முன்தினம் இரவு சாப்பிட்டிருப்பான். அப்போ உண்டான் என்பது இறந்த காலத்தை காட்டுகிறது. இந்த மாதிரி காலத்தை காட்டி வரக்கூடியது வினைச்சொல். சரிங்களா? இப்போ நம்ம இதற்கு உதாரணங்களை பார்க்கலாம். உதாரணங்களை பார்க்கலாம்.
உதாரணங்கள்னு பார்க்கும்போது இங்க பாருங்க. முதல்ல ராமன் பாடம் படித்தான். இத்தொடரில் ராமன் பாடம் இது இரண்டும் பெயர் சொற்கள். படித்தான் என்பது படித்தான் இல்லையா? அப்போ இறந்த காலம். அப்ப இறந்த காலம் காட்டும் பொழுது அது வினைச்சொல். அடுத்து மாடு புல் மேய்ந்தது. இத்தொடரில் மாடும் புல்லும் என்னது? பெயர் சொற்கள். மாடும் புல்லும் என்னது? பெயர் சொற்கள். மாடும் புல்லும் பெயர் சொற்கள். அடுத்து மேய்ந்தது என்பது வினைச்சொல். மேய்ந்தது இல்லையா? அது காலம் காட்டுகிறது இல்லையா? மேய்ந்தது, மேயும், மேய்கின்றது இல்லையா? அப்போ காலம் காட்டி வந்தால் அது வினைச்சொல். நம்ம இப்போ பெயர்ச்சொல் வினைச்சொல் பத்தி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா மாணவர்களே? நன்றி மாணவர்களே. பெயர்ச்சொல் வினைச்சொல் பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.